கொல்கத்தா அரசு மருத்துவமனை பெண் டாக்டருக்கு நேர்ந்த கொடூரத்தை எதிர்த்து DMK எம்பி kanimozhi வாயே திறக்கவில்லை என பாரதிய ஜனதாவின் kushboo சொன்னதற்கு kanimozhi பதிலளித்தார்.
வெஸ்ட் பெங்கால் எங்கே போயிட்டு இருக்கு? வெஸ்ட் பெங்கால் இது நடக்குதுன்னா இன்னைக்கு பாரத தேசத்துல நம்ம நாட்டுல இருக்கிறது எதிர்கட்சியில உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்ல உட்காரும் போது அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில போறாங்க பாருங்க, குரல் கொடுத்துட்டு. இந்த நேரத்துல ஏன் அங்கிருந்து எந்திரிச்சு போகல? kanimozhi அவர்கள் இதை பத்தி பேச மாட்டாங்களா? அவங்களும் ஒரு பெண் தானே, ஒவ்வொரு விஷயத்துல குரல் கொடுக்கறவங்க தானே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, kanimozhi அவர்கள் இதை பத்தி வாயை திறக்கல, பேசவே இல்லை. பார்லிமெண்ட்லயும் சரி எங்கேயும் சரி, யாரு பிரஸ் பார்த்துட்டு ஒரு ட்வீட் கூட பண்ணல, ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல ட்வீட் கூட பண்ணல, இது கண்டிச்சு ட்வீட் கூட பண்ணல, ஒரு கேள்வி கூட கேட்கல.
இந்த மருத்துவக் கல்லூரி மாணவி உயிரிழந்ததுக்கு வந்து kanimozhi எம்பி எந்த கருத்து சொல்லலன்னு சொல்லி kushboo நேற்று சொல்லியிருக்காங்க.
இல்லையே, நான் சொல்லியிருக்கேனேங்க, ட்வீட் பண்ணியிருக்கேன்.
சமூக வலைதளத்திலையும் ஒன்றும் வெளியிடலை, மௌனம் சாதிக்காங்கன்னு சொல்லி
சமூக ஏங்க போய் செக் பண்ணுங்க போட்டிருக்கேனா இல்லையான்ட்டு.
அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க kushboo.
யாரு அவங்கள போய் செக் பண்ண சொல்லுங்க, அப்புறமா பேசுவோம்.